வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மூடநம்பிக்கையில் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தின் கர்ம பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் உருவெடுக்கிறது அதுக்கு ஒளி தத்துவம் சயின்டிஃபிக் முறையில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி எத்தகைய ஒரு மாதமாக க வலாபல்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்ம சேனல் வரவங்க ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க ஸோ தட் தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும் அடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி பண்ணலாம் எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது நமக்கு எது மாதிரி முடிவுகள் எடுத்தா நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போவோம் இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும் செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி இரண்டாம் இடத்துல சிம்மத்துல நட்பு மூலமா நட்பு வீட்டில் இருக்கிறது நம்ம நல்லது வருமானத்துக்கு நல்லது நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது இடம் வீடு வண்டி வாகனம் குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது அதே சமயத்துல சுக்ரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் இல்லற வாய்ப்புகள் இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு சூரியனும் குருவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவே ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி சில கடன்கள் வாங்கிறது கடன் மூலமாக அபிவிருத்தி செய்ய நினைக்கிறது கூட்டு முயற்சியாக ஜெயிக்க பாக்குறது வெளிநாடு போக பார்க்கறது இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு காட்டுதுங்க குரு ஆறு கனெக்டா கடன் ஈஸியா கிடைக்கும் பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும் ஆனா அது இந்த பணத்தை வைத்து நீங்க முன்னேறக்கூடிய அமைப்புக்கு பிளான் இருக்கா திட்டம் இருக்கான்னு பாத்துக்கணும் ஏன்னா கிடைக்கிறது வந்து கிடைச்சிடும் டக்குன்னு ஆனா அந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்திறன் பிளான் இருக்கா அப்படிங்கிறது நீங்க ரொம்ப முக்கியமா பார்க்கணும் சோ அப்படி பார்க்கும் பொழுது அது எந்த நேரத்துல அது வந்து ஈல்டாகவும் எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுங்கிறது பாத்துக்கணும் ஏன்னா தட் இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு மாதிரி ஒரு சுபக்கடனோ ஒரு வண்டி வாகனத்துக்காகவோ ஒரு அபிவிருத்திக்காகவோ வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காவோ ஒரு வியாபாரத்துக்காகவோ டக்குன்னு ஒரு டாப் அப் லோன் ஒரு ஒரு ஓடி எக்ஸ்டென்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி அமை நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதியை பண்ணிட்டு இருக்கிறப்ப சில சுப விரயங்களும் உண்டு சில விஷயத்துக்காக நம்ம செலவு பண்றது கொஞ்சம் பணம் வந்து விரயங்கள் ஆகிறது இருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எதுக்கு செய்யறங்கிறது பார்த்து செய்யணும் அதே சமயத்துல சனி உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்க சனி வந்து ஒம்போதுக்கு போய் மூணு மாசம் ஆச்சு அது நல்ல அமைப்பு தான் இருக்கு தகப்பனார் விஷயத்துல கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம் பார்க்கணும் ராகு கேதுகள் எட்டு ஒன்றுல இருக்கிறது வருமானத்தை தேடுற விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்கள் கண்டிப்பாக கொடுக்குது மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வரனால நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு கொஞ்சம் நுண்ணிக்கமாக நம்ம என்ன படிக்கிறோம் ஹையர் ஸ்டடிஸ் என்ன பண்ணணும் என்ன ஃபீல்டில் போகலாம் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ கடகராசிக்காரர்களுக்கு புதனோட அமைப்பு நல்லா இருக்கு அதே சமயத்தில் ராகு கேதுகள் சூரியன் குரு இந்த எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்கு அதே சமயத்தில் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்கறவங்க ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க ஒரு கூட்டு முயற்சியில் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபண்டிங் போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது அதே சமயத்தில் உடல் உபாதைகள் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும் கொஞ்சம் பிபி சுகரு மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும் கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் நமக்கு தாண்டி போகும் பொழுது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் எப்படி அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும் அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயமாக எனக்கு படுகிறதுங்க மற்றபடி பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு அஸ்தமசனிலிருந்து வெளியில வந்து ஒரு புதிய டைரக்ஷன்ல போகும்பொழுது சில அபிவிருத்திக்காகவும் சில வாழ்க்கை மாற்றத்துக்காகவும் வாழ்க்கையின் கட்டாயத்துக்காக சில ஃபினான்ஷியல் விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சுபவரையங்கள் செய்து அந்த மூலமா பொருளீட்டி அதை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றது லோன் மூலமா சில பண்றது வெளிநாடு போக ட்ரை பண்றது எஜுகேஷன் லோன் வாங்குறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு இதுவரையே வந்து செய்யாத நடக்காத விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கும் அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும் ஒரு உங்களுக்கு பிடிச்ச கட்டடம் பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கும் ஃப்யூச்சரில் அது பிஸ்னஸ் பண்ணுறக்கு அது மாதிரிலாம் நல்லா ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அதே சமயத்தில் எட்டாம் இடத்துலயே ராகு வந்து குரு பார்வை கொஞ்சம் கொஞ்சம் அந்நிய சூழ்நிலை ஒரு நார்த் இந்தியன் டிராவல் போகிறது ஒரு அந்நியர் மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது நைட் நேரத்தில் வந்து டிராவல் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைமில் எல்லாமே கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள் சரி கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும் பொழுது அஸ்தமசனிலேருந்து நல்ல ஒரு பிரேக் ஆகி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அடுத்த நியூ டைரெக்ஷனில் போய் ஒரு அபிவிருத்தியை நோக்கி மாணவர்களாக இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இதுவரை கடந்த ரெண்டு வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ கொஞ்சம் வேறு டைரக்ஷனில் போய் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கலாம் லெட்ஸ் கெட் அ மூவ் ஆன் இன் அவர் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதத்தில் முதல் ரெண்டு மூணு மாதத்தில் ஜூலை மாதமும் அடங்குதுங்க ஸோ அதனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகக்கூடிய அமைப்புகள் பொதுவாக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து கடகராசி காட்டுது இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன லக்கணத்தில் பிறந்தீங்க என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது அந்த தசநாதன் நட்பு வீட்டில் இருக்காரா ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரா புக்திநாதன் எப்படி இருக்குது அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் அக்னாதிபதிக்கு எப்படி ராஜோகாதிபதியா வரக்கூடாத திசையா வரவேண்டிய திசையா அதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார அமைப்பாகிய சனிப்பெயர்ச்சி ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மாத கிரகத்தின் எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலங்கள் எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்போ வந்து நம்ம ஜெயிப்போம் எந்த நேரத்தில் எந்த டிசிஷன் எடுக்கணும் எந்த மாதிரி அமைப்பு ஷார்ட் டேர்மில் இருக்குது எந்த மாதிரி அமைப்பு லாங் டேர்மில் இருக்குது நம்ம சொன்னக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒரு ராஜயோக திசைகள் நடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும் கொஞ்சம் சுமாரான திசைகள் நடக்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த பொதுவான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும் மெயினாக அந்த தசா புக்திகள் கிர ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புகள் டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக்கு முறையில் பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்கு நம்மளுடைய ப்ரொஃபஷனல் லக்கியான ப்ரொஃபஷன் என்ன எந்த நேரத்தில் வேலையை மாத்துறது நல்லது எப்போ நமக்கு வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு எப்போ நமக்கு கல்யாணம் நடக்கும் எப்போ காதல் கைகூடும் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நம்ம பார்த்து இந்த கோச்சார அமைப்போட சேர்த்து பார்க்கும் பொழுது இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து அது மூலமாக தக்க முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய ஆள் கர்மாவோட சேம் டைரெக்ஷனில் நம்மளுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணும் பொழுது நம்ம அருமையான பலன்கள் எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள் தேவையில்லாத பொருள் விரயங்கள்லாம் செய்யாமல் வாழ்க்கையில் எளிதில் நம்ம வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்